மரத்தில் சோடி கிளியில ஒரு கிளி பிரிஞ்சதம்மா. எடிட் பண்ணாக்க எப்படியும் இந்த உயிர் போய்த்தான் பெருமென்று நான் நினைக்கிறேன். என்ற காலந்தள்ளியெல்லாம் கிடக்கப்பு உண்மையாக தான்.
காதலிச்சா கருப்பு வராது.
ஆ பாத்தீங்களே, லவ் பண்ணினா பொறுப்பு வராது. அம்மா பிடிச்சிட்டா வைந்த. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியெல்லாம் நிற்கிறவன். இன்றைய தினம் அம்மா எல்லாரையும் கிளச்சி விட்டுட்டா.
வீட்டோட போச்சு இல்லையா?
ஆ அதான் எல்லாம் வழியில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்மா? உண்மைக்குமே வந்து அம்மா இன்றைக்கு பெருசாக கழிச்சு கொள்ள மாட்டேன் அம்மா. ஏண்டா டக்குன்னு யோசிக்குதாம்மா கடுமையாக.
மௌன விரதம் அதோட
ஓ உண்மையில் கொஞ்ச நாளாக வந்து அதுவும் தான் கொஞ்ச நாளாக வந்து எல்லாருமே வந்து மரக்கறி சாப்பாடோட இருந்தவ என்ன.
அப்படி இல்லை, கையை கூட ஒன்று.
மயங்கிட்டு நம்ம அதோட
ஓ மரக்கறி சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு ஆட்கள் வந்து சரியான மாதிரிக்கு ஏலாமல் போயிட்டுது.
ஏலா போயிட்டு
பாதியும் ஏலாத ஆட்கள் உடம்பு மரக்கறி சாப்பாடை சாப்பிட்டு. அதுக்காண்டி மரக்கறி சாப்பாடு சாப்பிடலாம், நல்லது தானே உடம்பு உலக எல்லாத்துக்குமே. ஆனால் கூடி போச்சு என்ன.
காலம் பூரா மிரக்கிற சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
விடலாம்.
அது என்ன செய்யறது, அது அவைகளை ஏதோ பார்த்து கொள்ளிக்கணும் தானே. எங்களால் அப்படி இருக்கல இல்லை.
அதுதான்.
அப்போ அப்போ அதனால வந்து நாங்கள் இன்றைய தினம் உண்மைக்குமே நார்மலாக சமாளித்து பாருங்க சாப்பாடு வீடியோ தான் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம் என்ன.
ம்
உண்மைக்குமே அம்மு ஆக்கள்லேருந்து செந்தூரன் ஆக்கள்லேருந்து எல்லாருமே வந்து மதியம் வந்து நார்மலாக வேலைக்கு போகிறோடைய வீடியோக்கள் வரையில வந்து சாப்பிட்டு போயிட்டினோம். அப்போ நாங்கள்லாம் சாப்பிடாத ஆக்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும், நானும் தங்கச்சியும்.
ம்
அப்போ நார்மலாக ஓ நாங்கள் நார்மலாகத்தான் சாப்பிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க போகிறோம்.
அத்தை எவ்வளோ
நடு நடுவே சாப்பாட்டு வீடியோ நினைக்காதீங்க.
மற்ற மற்றது வந்து சொல்லுங்க.
சாப்பாட்டு வீடியோ இருந்தாலும் ஒவ்வொரு சாப்பாடும் வித்தியாசமாக தானே இருக்கு.
ம்
ம் அப்போ நாளைக்கும் போடுவீல் போட கொஞ்சம் நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனால் இல்
நாங்கள் சாப்பிட ரெடி.
இல்லை, சமையல்ல வந்து வித்தியாசமான சாப்பாடு தானே போடுறோம்.
சரி. ம் வித்தியாசமான பண்ணி ஆட்டுறச்சி இன்றைக்கு.
ம்
பண்டி
ம் பண்டிகை அது உங்கள்கிட்ட பண்டிகை.
உங்களை விட
ஆ எங்களே தெரியல உண்மைக்கு. நேற்று நேற்றைய தினம் உண்மையா நானும் நேற்றைய தினம் தேடி களைச்சி போனேன் கோயிலுக்கு போய்.
இவர் உடும்பு வேறு.
உங்களை தேடுறேன், செந்திரனை தேடுறேன், தங்கச்சாக்கள் தேடுறேன். உன்ற கண்ணுக்கு ஒரு இடமே வந்து ஆக்கள் சந்திக்கவே இல்லை.
அம்பே
ஆ
இல்லை நிப்பின்னு பார்த்தா அங்கே காண கிடைக்குது இல்லை ஆக்கள்.
செந்திரன் சணலாட்டம் விளையாடி கொண்டுண்டா.
புறம் ஓ இன்னும் உங்கள்கிட்ட ஆட்டம் செந்திரன் ஆட்டம் அம்மு பெரிய மாடினார்.
கரக மாடினார் காவடி.
அங்கே சேரான் நல்லா ஆட்டம்.
ஓ நேற்று பார்த்துருப்பியல் எங்கள் வீடியோவில் ஜெயராமண்ணா நல்ல ஆட்டம் ஆடிக்கொண்டுட்டார் என்ன. அதுவும் ஒரு வகையில் சந்தோஷம் தானே.
ம்
மற்றது வந்து ஒவ்வொரு வருஷம் ஜெயராம் எங்கள் தம்பி தான் காவடி எடுக்கிறோம். இந்த வருஷம் என்னத்துக்காண்டியம்மா எடுக்கையில்?
ஐயா மோசம் போனோம்.
ஆ ஐயா மோசம் போனபடியாக ஒரு வருஷம் முடியாமல் எடுக்கக்கூடாண்டாக்காண்டு தான் எடுக்கையில்.
ஒரு வருஷம் முடியாம இருக்கக்கூடாது.
இல்லைன்னு சொன்னால் இந்த வருஷம் இந்த ஆட்டத்தை நார்மலாக பார்த்துருப்பியல்.
ஆ ம்
நல்லா இருந்திருக்கும்.
ம்.
அப்போ எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. நேற்று அம்மா வந்து இடையெல்லாம் பிடிச்சேன்னா அம்மா வந்து கோயிலுக்கு வரையில, அதனால இடையில வந்து ஆளை பிடிச்சிட்டோம்.
ம்.
ஓ, அங்கேருந்து தூரம் தானே, நல்லா நடந்து கொள்ளலான்னு தான் நான் பெரியல போனேன்.
மற்றது வந்து அம்மா உண்மையில் மற்றது வந்து இந்த அம்மாண்ட ஒரு சில வருத்தங்களை வந்து நாங்கள் சொல்ல ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் சரியான மாதிரிக்கு அம்மாண்ட உடல்நிலையில் பெருசாக சரி வரையில. சில நேரங்களில் நாளையிலேருந்து நம்ம வீடியோக்கு வாராவோ தெரியா, நான் தான் எங்கேயும் போய் வீடியோக்கள் எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. இன்றைய தினமும் ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாம்மா?
இன்றைக்கு ஏழு நாளாக ஒரே ரத்தங்கள் செட் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக சொல்லிச்சுன்னா ரூவின்ஸில் போய் ப்ரைவேட்டாக போய் காட்டுங்கோ என்னென்னு சொன்னால் அங்கே டாக்டர் மாதிரி இங்கே அங்கே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பெருசாக நிற்கானே, நீங்கள் ப்ரைவேட்டாக போய் ரூவின்ஸில் காட்டுங்கோன்னு சொல்லி இன்றைய தினம் சொல்லி இருந்துச்சுன்னா
ஓ இப்போ ஹாஸ்பிட்டல் எல்லாம் முந்தி என்று சொன்னால் எதுக்குமே வந்து காசு தேவையில்லை, எல்லாமே நார்மலாக பார்த்து விட்டுருக்கணும். இப்போ சும்மா நார்மலாக ஆப்ரேஷனோ சரி என்னென்று சொன்னாலும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டே கொண்டே காட்ட சொல்லி நம் டாக்டர் மாதிரி.
இப்போ இன்றைய தினம் சொல்லி இருக்குன்னா வேறுங்க அந்த டாக்டர் இங்கே வார இல்லையா, அதால் நீங்கள் ப்ரைவேட்டாக போய் ரூவின்ஸில் காட்டுங்கோண்டா ப்ரைவேட்டாக காசு இல்லாமல் போயிடலாமோ, காசை கொடுத்து தான் காட்டணும்.
ம் ம்
அப்போ நாங்கள் கேட்டோன்னே என்னங்க அப்போ காசு எல்லாம் இல்லாட்டப்போ என்ன செய்கிறோன்னு சொன்னால் அதுக்கு ஒன்றும் செய்யலாதம்மா ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லியிருக்க இங்கே இருந்த டாக்டர் மாதிரி வேறு வேறு இல்லை, நீங்கள் அங்கே போனீங்கண்டா எல்லாமே ஈஸியாக நீங்கள் பார்த்து கொள்வீங்களேன்னு சொல்லி.
இல்லை இப்போ எங்களுக்கண்டு மட்டுமண்டு இல்லை, உண்மை உண்மையில் நார்மலாக நான் சரியான மாதிரிக்கு கஷ்டப்பட்டாக்கள் இதே ஒரு ஆப்ரேஷனோ இன்னும்னு சொன்னால் ஆக்கள்ன்ற பாடு சரி போல கிடக்கு அப்படின்ற நான்.
இப்போ என்ன சொன்ன போல நான் இன்னும் ஒரு உறவுகளை சொல்லுவினேன். அதை இப்போ
ம்.
இல்லை அதான
வயசு போனவா இருந்தாலும் சரி, இளம் பிள்ளைகளாக இருந்தானே இப்படி இப்படி இங்கே ஆக வேணாம் டாக்டர் மாதிரி அதுக்குரிய டாக்டர் இல்லை, நீங்கள் ப்ரைவேட்டாக கொண்டு செக் பண்ணுங்கண்டா அங்கே ப்ரைவேட்டாக வைத்தியம் செய்கிறதுக்கு எல்லார்கிட்டையும் பண வசதி இருக்கணுமே என்ன.
கஷ்டப்பட்டாங்களா இப்ப சரி எல்லாரும். ம்.
காசு வசதி இருக்கணும். சரி ஓ
அப்படி இல்லையாண்டா யாழ்ப்பாணம் விடுவினா நாலு இழுக்கும் போய் போய் டேட் போட்டு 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 வருவினா பெருசாக காலம் போடும்.
ம்.
உண்மையில் எப்படி போக போதோ தெரியல வாழ்க்கையில் நாம். சரி ஆ ஓகே, நாங்கள் இதை இதை இப்போ நாங்கள் நார்மலாக கதைச்சு கொள்ள விரும்பலை.
இல்லை எனக்கு என்ன என்ன இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், சச்சலாக நான் ஹாஸ்பிட்டல் அலுவலாக ஏதாவது அலுவலாக தெரிஞ்சாலும் என்னுடைய மகன் எங்கேயாவது போய் வீடியோ பதிவு செய்வார்.
இதை சொல்ல போனால் கணக்கு கதைக்கணுமே.
என்ன பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் மகனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுமென்னா நான்
ஓ!
ம்
கேட்குறேன். நான் இல்லாட்டாலும் என்ன இப்போ ஒரு தரம் இல்லையான்னுட்டு மகன் தானே போடுறாருன்னுட்டு பார்க்காம விட்டுறாரு
கண்டிப்பா மறக்காம.
அப்படி பார்க்காம விட மாட்டேன் அம்மா.
எங்கோ.
அவைகளுக்கும் சில நேரங்களில் வேலைகள் டைம் அப்படி இருக்கும் தானே,
இல்லை அன்றைய வீடியோவும் பார்த்தீங்களா பதிவு செய்து கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்கணும் ஒவ்வொரு உறவுகளும்.
அது உண்மையில். பின்ன இந்த ஆட்டோ வீடியோ போட்டால் எல்லாரும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணுமே, ஏன்னா அதுதானே. மற்றும்படி என்ன? சரி அப்போ நாங்கள் இதை நாங்கள் இப்போ வேணாம் ஏன்னா மற்றது வந்து ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் வந்து நார்மலாக பார்த்து கொள்வோம்.
ம்
ஏன்னாம்மா சரி, அப்போ நாங்கள் நார்மலாக இவ்வளவு தான் நாங்கள் இப்போ போய் சாப்பிடுவோம் உள்ளுக்கு.
ம்
ஏன்னா சரியான மாதிரிக்கு உண்மையில சரியான மாதிரிக்கு பசியும் வந்துட்டு உள்ளுக்கு வேலைக்கு போய் சாப்பிடுவோம்.
பசிக்குது.
மற்ற எங்கண்ட சேனலுக்காரும் பெஸ்ட்டு வாரணங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்றது ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க உள்ளே போய் என்ன மாதிரி சாப்பாடுன்ற போய் பார்ப்போம்.
பாப்பா
என்ன
பாப்போம். அதுக்கு மேலே சசினி இருக்கா பேரும்
எங்கண்ண தஸ்வின்குட்டின்ற வாகனம் வந்து பழுதா போட்டு ஓடுங்க அவங்க தஸ்வின் சூச்சை போட்டு ஓடுங்க கோணடிங்கோ ஆள் வேலையே இல்லை, எல்லாம் பழுதாக்கிட்டாரு குட்டிஸ். ஓடில நான் தள்ளிக்கொண்டாந்து தெரியணும். இப்போ என்ன செல்லம்? ம் என்ன நடந்தது செல்லம்?
என்ன நடந்ததுன்னு கேளுங்க, சொல்லுவோம்.
உங்கள்கிட்ட க பிக்கப்புக்கு என்ன நடந்த? என்ன நடந்த செல்லம்? ஆ அங்கே என்ன நடந்த?
சார்ஜ் இல்லையா?
சார்ஜ் இல்லையே. ம் சரி, அப்போ போய் போல சாப்பிடுவோமே. ஆ சேஸ் போட்டீங்களா?
கழுவினீங்களா? மொட்டை கழுவினீங்களா?
சேஸ் போடுறீங்களா?
ஆமா, அதான் பிழைச்சது.
இதுக்கு என்ன சில்லுக்கு எல்லாம் ஆள் ஆ முன் கேஸ் கழுவினோடனே எல்லாம் பழுதா போட்டு என்ன? ம் சரி பாய், சரி பாய் காட்டுங்க, சாப்பிடுவோம்.
பாராட்டி விடு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட
என்ன சரி நார்மலாக நாங்கள் என்ன மாதிரி என்ற பாருங்க, கறிகள் எல்லாம் என்னென்ன மாதிரி கறி வச்சே காண்டு யார் தங்கச்சியே சொல்லட்டும்.
வாங்க நான் சொல்கிறேன்.
என்ன தங்கச்சி சொல்ல
ஆ அப்போ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
குத்தரிசி சோறு,
கேனால் குத்துறது சோறு சாப்பிட்டேன்னு.
ஓ புலங்களை சின்ன உடம்புக்கு சத்து
ம்
அடுத்தது கோழி இறைச்சி பிரட்டல், ஈரல் பிரட்டல், மீன் என்னது
ம்
தீயல், மங்கு தீயல்,
தீயல், ஆ மங்கு தீயல், பருப்பு வெள்ளைக்கறி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சோடா.
மங்கு தீயல்னு இப்படி எடுத்து காட்டுங்கம்மா.
ஆ ம் சரி, அப்போ இதைத்தான் நாங்கள் நார்மலாக சாப்பிட போகிறோம்.
ம்
உண்மையில் கன நாள் வந்து குத்தரிசி நாங்கள் சாப்பிட்டு குத்தரிசி சோறுன்னு அதனால் ஓ அதனால வந்து நாங்கள் அம்மா கிட்டே சொல்லியிருந்தேன், நானே சொல்லியிருந்தேன் நம்ம குத்தரிசி சமைங்கோ அப்போ தான் நல்ல மண்டை மாறிக்கி.
நோமெல்லாம் சாப்பிட்றீங்களா என்ன?
அதுக்கு காரணம் நீங்கள் தானே.
அதுக்கு காரணம் நான் தான்.
அதான் வெறுண்டு வலிக்கு
ஓ ஆக்களுக்கு குத்தரிசி சோறு சரியே வராது. அப்போ நாங்கள் நார்மலாக சாப்பாடு யார் போட்டு தர போகிறீங்களா எனக்கு?
நான் போடுறேன்.
அத்தை போடட்டும்
ஆ சரி, நீங்கள் போடுங்க. ம் அப்போ ஈரல் கறி யாருக்காண்டி இது ஈரக்காரி சமைச்சது?
எனக்காண்டி. காணும் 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 காணும்.
உண்மையில் தஸ்வினுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவார் ஈரல் கறி என்றபடியாக. இப்போ இன்றைக்கு நார்மலாக தஸ்வினுக்காண்டி ஒரு பால் கறி மாதிரி வச்சுனாங்க.
ம்
ம் ம் கொஞ்சம் போடுங்க, சாப்பிட மாட்டா அவள் பிள்ளைகள்.
அவருக்காண்டி தான் சாப்பிடுவினேன். நீங்கள் வடிவா சாப்பிடுங்க.
ம் அம்மா பறந்து பறந்து தெரியுதா?
அதான் காணும் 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 அத்தை.
ம் இது
ஓகே,
என்ன சொல்லவே மாட்டார், சொல்லவே மாட்டாராமே.
உங்களுக்கு போடலை, எனக்கு. சரி, அப்போ நாங்கள் அப்படியே இருப்போமே. காலு மேலே எவ்வளோ இது இன்றைக்கு ஒரு பொடி.
இந்த கொருப்படி அத்தைக்கு நான் போடுறேன்.
ம்
இங்கே சொட்டா போடணும் இல்லாட்டா நான் சாப்பிட மாட்டேன்.
நீங்க எனக்கு போடனீங்களா?
கறியை விடுங்க. இந்த தீயல்லையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
செல்லறோம்ல என்ன அப்படி ஒரு வாசம் அடிக்குது.
ம்
குளிச்சவர் தான்.
என்ன செய்கிறேன்?
ரைட் காணும்.
ம் ஒரு இடத்த இருந்து போடுங்க ஓனம்மா.
இல்லை, நான் இப்படி போடுவோம்.
ஈரல் கறியே ஒரு ரகம் தெரியாமல் கொஞ்சம் போடுங்க. ரைட். ம் அவளுக்கு போடாங்க, அவளுக்கு காண சாப்பிட மாட்டாள். அம்மா சாப்பிட்றீங்களா ஈரல்? அம்மா என்ன புறவு மற்ற கறிக்கும் வரணுமா எங்கால?
மற்ற காணுமா?
ஆமாம்.
மூன்று பேருக்கு முறை அடியா போடுவோம். ம் சரி, இந்த ஒன்றோட சரி தான்.
ம்
அப்ப அந்த தீயெல்லாம் இருக்கு கொண்டு போக போறீங்களா உள்ளுக்கு?
ம் சரி, அந்த ஈரல் நாங்கள் தீயலை போடுவோமே.
தீயலை எடுத்து நீங்கள் போடுங்க.
ம் அம்மா பாவம் தானே. ம் தீயெல்லாம் சைட்டாக புறம்பா வைப்போமே என்ன?
ம்
ம் ம் உங்கள் நீங்கள் சே இப்போ சாப்பிட்றீங்களே?
ஓ சாப்பிடணும்.
ஆ இந்தாங்க நீங்களே போடுங்க அளவா. சோடாவிலையும் கொஞ்சம் போடுவோமே என்ன?
ம் காணும்.
ஓமா ஓமா.
சாப்பிட்ற முதல்ல அந்த தம்பியை சாப்பிட சொல்லி சாப்பிடு ஒரு மாதிரி
வீடியோ காரண்ணாயோ அவர் சாப்பிட மாட்டார்.
அவர் சாப்பிட்டு
அவர் பெருசாக சாப்பிட்ற வழக்கம் கொஞ்சம் குறைவாக கிடக்கு. ம் சோடா வந்து யார் யாருக்குன்னு அளவை சொல்லணுமா? ரைட்
இது எனக்கு என்ன இது கொஞ்சமா வந்துட்டு
ரைட். பேசாம இருங்க. அளவாக தான் பட்ட நாங்களே என்ன?
இங்க இருக்கா?
நாங்கள் வஞ்சகம் இல்லை.
ம் தெரியும்.
ம்
சரி சாப்பிடுவோம்.
இதே குழம்பு
சரி, நார்மலாக சாப்பிட பார்க்க போகிறீங்களா? இல்லை தானே? ரைட், ஸ்டார்ட் பண்ணுவோமே என்ன சாப்பிட?
ஓ
சரி.
எல்லாருமே கதை இல்லை, டக்குன்னு சாப்பிடுறீங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஒரு தமிழும் இல்லை.
என்ன?
இங்கே வந்துட்டான்டா சிங்கன்.
இல்லை வந்துட்டேன், ஓடி வந்துட்டேன்.
சிங்கம் வந்துட்டான். இங்கே தச்சு ஜோடியா.
அதால் ஓடியாங்க, அதால் ஓடியாங்க.
ஏன் மிரட்டு இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? ம் ம்
ம் இல்லை சாப்பிடு.
சொல்லுங்க, சாப்பிட்டு நான் இதை
இல்லை இல்லை சாப்பிடுங்க, சாப்பிட்டு காட்டுங்க.
நல்லா இருக்கும். யார் வேண்டி தந்த
எப்படி?
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
சொல்லுங்க.
இதை சூப்பர் தாக்கு
யார் வேண்டி தந்த ஈரல்?
பெரிய அம்மா
பெரியம்மா.
ஐயோ பிள்ளை அப்படி தான் வச்சுக்கண்ணா. ம்
அது முதல்ல சாப்பிட நீங்கள் இதை
இல்லை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் யாரா சத்தம் போட்டீங்களோ?
அதான்
அம்மா பார்த்து என்னம்மா சொல்லுதாண்டு நல்லா இருக்கா?
அம்மான்ற சமயம் சொல்ல வேணும்.
ம் அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருக்க போன்னு சமைச்சு தர நாங்கள்.
ம்
நாங்கள் சொன்னது சரி.
ஏ ரெண்டாம இருப்பேன்.
தண்டாம இருந்தேன்.
தண்டாலும்
ம்
அந்த
ஒளியான ஈரல் கொடுத்தது தான் அது அமைதியாக இருக்குது. அது காய்ச்சாடாக்க ஈரல் கொடுக்குறது சரி. ஆ ஆ ஆள் அழுதுனா ஈரல் கொடுக்க சரி.
தண்ட அழைப்பன்
வஜ்ஜோட விருப்பம்
நீ
ஈரல்
இது. இப்போ மீனில் மீன் வேண்டாமே.
என்ன மீன் வேணும்?
என்ன மீன் வாங்கி தரா? என்ன மீன் வாங்கி தரா?
உண்மையாமே
உங்குலா மீன்.
கூடாதா கூடாதா கூடா
ஆ பிள்ளை என்ன மாதிரி
சோடா
சமைக்க போகும் சாப்பாடுலாம் என்ன அது?
அப்படி இருக்கு.
ம் வாழ்க்கையில என்ன போகுது?
சட்டப்படி
ம் ரைட்.
சொல்லுங்க, அது ஒரு பக்கம் போகுது. ம்
நேற்று கோயில் அப்படி
தண்ணி தண்ணிதா
ம்
நல்லா போகணும்.
தண்ணியம்மா
நேற்று நுசுய காபடிக்கணும்.
ம்
தண்ணி
ம்
நல்லா இருக்கு.
ஆ தண்ணி
தனியாக பாங்க அப்போ பாட்டு வாங்கி குடிங்க.
இட்டுக்க மாட்டான் படியன். ஆ சரி, அவங்களா படி. ம் அது கிளாஸுக்கு பார்த்து கொடுங்க. உண்மையில சாப்பாடு போல இல்லை வேணாம்.
இந்தாங்க இங்க இருக்குல்ல ஒழுங்கு நீங்கள் எடுத்து இல்லையே.
ஈரலெல்லாம் சும்மா சொல்லவே இல்லை. யாரம்மா ஈரலுக்கு பால் கற வச்சேன்?
எல்லாமே நான் எல்லாமே நான் தான்
ம் உண்மையாக சொல்கிறேன், ஆட்கள் ரெண்டு பேரும் சரி வர மாட்டோமா சமையல் இல்லையா? காணுமோண்டாக்கு.
சும்மா சொல்றேன். அது சொல்லிங்க, உங்க சமையல் எப்படி இருக்கும்?
உண்மைக்கு நான் தான் சமைச்சேன்.
நீங்கள் சமைச்சீங்கன்னு தெரிந்தானா எப்படி எங்களோட சமையல் இருக்குமாங்க?
உங்கள்கிட்ட இன்னும் இதை விட ஸ்பெஷலாக இருக்கும், அதெல்லாம் சமைக்க சொல்லு.
ம் அப்படின்னு சொல்கிறாங்களா? பாய வைக்கலாம் என்ன?
அப்ப நீ நீ சமைச்சு கொடுக்கக்கூடாது. சமைச்சு கொடுக்கக்கூடாது. நீ அத்தைக்கு எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்கக்கூடாது.
ம் ம்
இதுக்காண்டியில் கண்ண நாளை பிறகு மத்தியம் சாப்பிட்டது கொஞ்சம் ருசியாக இருக்கேன்.
ருசியாக இருக்கா? நான் உண்ட உண்டப்பில் சொல்லிட்டீங்க.
அதான் பசியிலேருந்து தெரியல, ருசியாக இருக்க.
குத்தரிசி சோறை தந்துட்டேம்மா ஒன்று ஒன்று
ம்
குத்தரிசி தான் சாப்பிடணும்.
எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுகிறோம் சாப்பாட்டுக்கு தெரியுமா?
ஆ
இங்கே குத்தரிசி கொள்ளரிசி கேட்குறீங்க. ம்
சோறு போட்டு உங்களுக்கு
அத்தே காணும்.
எனக்கு தான்
எல்லாரும் வீடியோ காண சும்மா சொல்றேன் நான்.
ம்
இல்லை சாப்பிடல.
பிள்ளை என்ன காயங்க பிள்ளை
சாப்பிடுவோம் அதுக்கப்புறம்
கதைக்கிறதில்ல நாங்கள் காயக்கூடா. ம்
இல்லாட்டப்ப காய்க்கிறீங்க.
செந்திரனை போல
அந்த எண்ணெய் என்ன மாதிரியம்மா? அம்மு உங்களுக்கு அம்மு அம்மாவுக்கு எப்படி?
எனக்கு வளர்ந்துட்டு ஃபுல்லா.
வளர்ந்துட்டு
ஆ திருப்பி ஒன்று சொல்ல வீடியோவில்.
நல்லா அடர்த்தி,
ம்
ம்
நிறைய அடர்த்தி.
தலைமுறையில் கூட எங்கள் பாப்போம் சாப்பிட்டோக்கா.
இல்லை பயந்து இல்லை போடுவோம்.
ம்
என்ன
அது சில சில பேருக்கு தான் ஒத்து வரும் பண்றது.
இல்லை எனக்கும் பரவாயில்லை.
உங்களுக்கு நான் வைக்கல, நான் நல்லா நான் வைக்கிறேன்,
ஆ
நான் நல்லா நான் வைக்கிறேன். சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு வீடியோ முடிப்போம். வேணா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரியெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சது என்ன.
ம்
அப்போ நாங்கள் இப்போ ஆறுதலாக ம் ஆ எல்லாரும் இப்போ வெளியில இருந்து தர்மம் எடுக்க போயிடணுமா,
அதான் நம்ம சொல்லுது தாங்கோ தாங்கோ.
களைச்சி போடும் சாப்பிட்டு.
பழக்கம் தானே.
ம்
உண்மையில் சாப்பிட்டு இருக்க ஒரு களைப்பாக தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கையில் அது சரியான மாதிரி வைக்க வெளியில் இருக்க ஒரு ஆசையாக வேறு கிடக்கு. போகிற ஒரு ஆட்களையும் பார்த்து கொண்டு இருக்கேன் சந்தோஷமாக கிடக்கேன்னு அது
நல்லா நல்லா இருக்குன்னு.
அதுவும் கதிரையில இருக்காங்க அந்த மாதிரி கீழே இருக்குது.
இதை
ம்
அப்போ இப்படியே நீங்கள் இந்த சாப்பிட்ட கலைக்கு சோடாமல் இல்லை பிள்ளைகளுக்கு வேண்டி தந்து நான் ஒரு நாலு பாட்டை படித்து விடுங்க.
ஐயோ ஐயோ நாலு பாட்டு காணுமே.
இன்றைக்கு நாலு பாட்டை காணும். ம்
நம்ம என்ன செய்யறது?
இது சொல்லக்கூடிய இந்த மாமா மாமா கொஞ்சம் விட்றா செல்லக்குட்டி பானை செல்லம் பானை செல்லம் கொஞ்சம் விட்றா.
ஒற்றை விட படிங்க. ஒற்றையடி பாதையில்
ஆ இந்த சுக்கு கொஞ்சம் ஆ மாமா கொஞ்சம் வேண்டாமா?
ஒரு
ஆ விடுங்க இருங்கோ நிற்கட்டும். ஆ சரி ஆ ம் இருங்க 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 இருங்க.
ஏதாவது ஒன்று பாருங்க ராகா நேரம் போ.
சரி, எதுனா ஒரு பாட்டு ஒன்று படியுங்க.
சரி ஜட்ஜிட்டுங்க.
ம் இல்லாட்டா நீங்கள் செந்தூர் லவ் ஒன்னேக்க படித்த பாட்டுனாலும் பரவாயில்ல. அந்த வீடியோவில்
எனக்கு ஆமா இல்ல, ஒன்று தானே கட்டணும் அவ
ஓ அது லவ் உண்டா வித்தியாசம் லவ் வாண்ட கதையை பார்க்க போனால் பிடுங்காத. ம்
ஒன்னால போடத்தான் வேணும்.
அதுதான் சோடா வேண்டு தந்துட்டு தங்கச்சி கொண்டு போட்டான்.
சோடா வாங்கி தந்துட தூக்கினேன்.
சோடா வேண்டு தந்துட்டு கோல் அடிக்கிறேன் போனோம் ஃப்ளடாக்கு.
ஓகே, படிச்சா நீங்களா?
ஓ அப்புறம் அப்புறம் அம்மா கேட்டன் அம்மா தங்கச்சி நிற்கிறான்டா அம்மா நான் இல்லையா? ம் அதோட சரி அவற்றை கதையை கேட்க போனால் கடுங்காத வேண்டாம்.
அதோட சரி.
இழந்த மேலே காணிக்கலாம் நான் ஓடினவே பக்கத்து அந்த ஆ
லந்த லந்த மதுக்க நிற்கிறாள நான் டோச்ச பிடிச்சி தரேங்க.
அப்படி இந்த ஒரு குறிப்பிட்ட வயசு வரல செய்யாத வேலையில் இல்லையா ஆக்கள் சொல்லப்போனால் பெரிய ஒரு நாள் காணாது என்ன.
ம் போடுவோம் போடுவோம் கண்டிப்பாக போடுவோம்.
ஒழிக்க ஒழிக்க தெரியாதவங்க ஒழித்த மாதிரி வேல் போய் இருந்தவங்க சொல்லுவாங்க அவங்க வீட்டு பக்கத்தை பெரிய ஒரு லந்த மர காணி ஒன்று இருக்குது. அது ஓ அதுக்கு இருட்டண்டா தெரியாது, லைட்டு போட்டால் தெரியும். லைட்டு போட்டு நாங்கள் பறந்துட்டேன் என்ன அப்படித்தானே?
ஓமா அப்படித்தான் போனாங்க.
புறவை இருந்தவன் இந்த பிரன்படின்ற வீட்டு அது செந்தூர் நாக்கள் என்ன அவன் எனக்கு இப்போ இவையில காணையில் ஏதோ ஒரு கதைக்கு வந்து பாருங்க இங்கே எல்லாம் போட்டேன் மாதிரி. அப்போ இவியல் ஓடிட்டினம். ஆ அவன் நான் வேலை செஞ்சோன்னு நான் பெயிண்டிங் வேலை செஞ்சோன்னிக்க அப்போ இவர் தான் என்ன கொண்டு வந்து சாப்பாடு அந்த மதிய சாப்பாடு மதிய சாப்பாடு தந்துட்டு இரவு போல அம்மா சொன்னா ரெண்டு பேரையும் காணையில் ரெண்டு மாதிரிக்கு
வீடியோ எடுக்க அவனுக்கு கிளின்ற
தஸ்வின் இங்கே வாடா செல்ல, இங்கே வாடா மாமாட்டோக்கா, இங்கே வா ஈரல் தான் பாடா செல்லம் தஸ்வின் இங்கே வா. அப்போ அப்படியான சில சில சம்பவங்களும் கூடுதலாக நடந்திருக்கு. அப்போ ஏன்னா ஆமாம் அவரும் சாப்பாடு தந்துட்டு அவர் ஓடிட்டார். எங்கே இந்த ஃப்ரெண்ட் படின்ற விட்டான் நின்றது அவனுக்கு இரவை எடுத்து சொல்லிட்டான் இப்படி வந்து நிற்கணும் என்ன மாதிரி என்று. அப்போ ஓடிட்டுனமே எனக்கும் வேறு கவலையாக கிடந்தது. ஆனால் இது வரைக்குமே நினச்சி கொண்டிருக்கிறோம், எனக்கு ஒன்றும் தெரியாது அவன் சொல்லலண்ட மாதிரி எனக்கு இரவே சொல்லிட்டான் இப்படி தங்கனை விட்டாம வந்து நிற்கிறோம் என்ன செய்கிறேன்ண்டு. நான் சொன்னேன் சரி அந்தந்த வயசில் கல்யாணம் பெஸ்ட் லவ் இல்லைன்னு முதல் முதல் லவ் தான் இல்லை ஒரே லவ் இருந்தது இல்லை தானே சாதா ஜோசிக்கனே கிடக்காத
அப்படி ஒண்ணும் வேலை பஸ்ல தான்.
பெஸ்ட் லவ் என்ன உண்மையில் ஒரு முதல் காதல் வந்து லேசில் சேராது, சேர்ந்தா சேர்ந்தது தான். அதை க சரியான மாதிரிக்கு பயன்படுத்தி கொள்ளணும் நீங்கள் என்ன. நாங்கள் இப்போ சின்ன வயசுண்டா பிறகு இப்படித்தானே கல்யாணம் சின்ன வயசில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினா ஒரு குறிப்பிட்ட வயசு வேற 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 ஒரு வெறுப்பு வருமானு சொல்லுவாங்க. அது வந்து எங்கள் நடந்து கொள்கிற முறையெல்லாம் இருக்கு நம்ம.
அது காதலிச்சா பருப்பு வேற.
ஆ பதில லவ் பண்ணினா வெறுப்பு வராது. அம்மா பிடிச்சிட்டா வைந்த ஓ லவ் பண்ணாட்டா வரும் சின்சியர் லவ்.
ஓ ஓ உண்மைதான்.
ம் இப்போ பாருங்க, இப்போ அம்மா உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். வேறு பார்த்தா எங்கள் அம்மா அப்பா எடுத்துக்கொள்ளலாம் என்ன. பதினேழு வயசுலேயே மகன் நீங்கள் பதினெட்டுல சாதம் உண்டை கூட்டிட்டா உடக்க அம்மா என்கிட்ட சாதம் வைக்கப்படுறா அம்மா.
பதினெட்டு
பதினாலு வயசுலாம் கட்டினோம் சொன்னாங்க எங்களுக்கு.
பதினேழு வயசுல கட்டி புள்ளி எல்லாத்தையும் பார்க்க மாட்டீங்க ஏன்னா மூத்தவனுக்கு இருபத்தொம்பது வயசு, அவங்கள கடை கடைக்குட்டிக்கு இருபது வயசு. அப்படி ஒரு சில சம்பவங்கள் உண்மையில் ரெண்டு மூணு நேரம் நான் எடிட் பண்ணேக்க எப்படியும் இந்த உயிர் போய்த்தான் பெறுமென்று நான் நினைக்கிறேன். என்ற காலந்தள்ளியெல்லாம் கிடக்கப்பு உண்மையாக தான் சொல்கிறேன், கழிச்சு கொள்ளலாம் கிடக்கு.
அத்தையோட துண்டு
என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் இந்த மூன்று பிள்ளைகளும் இருக்கணுமல்லோ மனுஷன் விடுது இல்லை. அங்கால அது அடுத்த தஸ்வின் குட்டி இருக்கல்லோ வீடியோ எடுக்கிறபடி எனக்கு கிக்கிலி கண்ட படுது காதை பிடிச்சி இழுக்கிறான். ஆ தஸ்வின் உங்களை சொல்லலை நான், நீங்கள் செய்யுங்க காதை பிடிச்சி இழுங்கோ மாமா இழுங்கோ போங்கோ ஆ இழுங்கோ உங்க டேய் இங்கே வாடா. ம் சரி இருங்கோ பிள்ளை ஈரல் தானே ஈரல் ஈரல் தானே இழுங்க ஈரல் என்ன சொல்லக்கட்டு.
தொடக்கூடாது வாஞ்சால.
இப்போ காதுக்குள்ள பிடிச்சி இழுக்கிறது வேற, காதுக்கு பிடிச்சி இப்படி நுள்ளுறான் இங்கே அப்படி சரி ஓகே பரவாயில்ல.
நீங்க சொல்ல சொல்ல செய்கிறேன்.
இன்றைய தினம் இவ்வளவும் காணும். பாட்டை ஏதாச்சும் படிக்க போறீங்களே ப்ளீஸ்?
ஐயோ நான் காய்ச்சல்
ஒரு சரி ரெண்டு பேரும் போட்டிக்கு நான் ஒரு ஒரு பாட்டை படிச்சு விடுங்க,
ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒரு பாட்டு.
கடவுளே
இல்ல ரெண்டு பேரும் ஒரு பாட்டு தான்.
ஒவ்வொரு ஒரு பாட்டு. ம் ஒரு ஒரு லவ் பாட்டு ஒன்று படிங்கோ, கேட்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இல்லாட்டி அடிபாட்டாண்டாலும் பாடுங்க,
குத்து டான்ஸ்.
குத்து டான்ஸ் எல்லாம் வேண்டாம்.
என்னண்டாலும் பாடுங்க,
லூஸ் மேன் கேக்குறீங்க என்ன தெரியும்? பாடுங்க.
ஏதாவது உண்டா?
இந்த பாட்டு படிப்பீங்களா? ஆல மரத்தில் சோடி கிளியில் ஒரு கிளி பிரிஞ்சதம்மா, அது சாமம் பெறையில் பார்க்க முடியலை மறுபடியும் அது வருமா?
ஓ அந்த பாட்டு. ஓ ஓ அது சரி சரி.
அந்த பாட்டு படிப்பீங்களே?
தெரியும் உங்களுக்கு.
ஓ
ம்,
சரி பாடுங்க.
ஓ தெரியும்.
இல்லாட்டா மட்டும் ஃபுல்லாக படிப்பீங்களே.
ஓ பாடுவோம் இந்த பாட்டு தெரியும்.
ம் சரி, ஆல மரத்தில் சோடி கிளியில் அந்த பாட்டு படிங்க.
ம் சரி பாடுங்க. எனக்கு பாட தெரியாது இல்லை மாதிரி தெரியா தெரியும்.
ஃபுல்லா தெரிய வேண்டாம், கொஞ்சம் பாடு.
அதுக்கான முன் பெரிய மட்டும் சொல்லி போட்டு பியா இருக்கிறீங்களே.
எனக்கு பாட தெரியாது.
அப்போ அம்மாவுக்கு தெரியுமே
எனக்கு பழசு போன பாட்டு தெரியும்.
ஒரு பத்து
நான் படிக்கிறேன் இப்போ. சரியோ?
ம் சரி
வருஷம் அந்த பாடு பாடு.
சரியா?
யார் பாடு?
சாதுவான ஒரு சிரிப்பெல்லாம் இருக்கிறேன் தெரியுமா? நான் பாட்டு படிக்கணும்னு உண்மையில் பிழையோ சரியோ நீங்கள் பார்க்குறீங்க, வடிவாக பாருங்க. சும்மா ஒரு முதல் கட்டத்தை மட்டும் ஆரம்பிப்பேன். ரெண்டாவது இதுபோல் அம்மாக்கள் பாடுவீனமே.
ம்
ரெண்டாவது நாங்களோட
சரியோ?
ஆ
சரி, நான் படிக்க சொல்லி படிக்க சொல்லிக்கிறேன், நான் படிக்கிறேன். அடுத்து நீங்கள் விடுங்க. சரியா?
ம்
சரி, படிக்கலாம் கதை பற்றி கூட. சரியா? ஆல மரத்தில் சோடி கிளியில ஒரு கிளி பிரிஞ்சதம்மா, அது சாமம் வரையில பார்க்க முடியல மறுபடி அது வருமா, ஆண் கிளியோ பிரிஞ்சதம்மா ஆலமரம் அத பிரி பிரிச்சதம்மா, அதனால பொழுதானால் துணை தேடி தேடி வாழுது.
பிரிஞ்சாதான்
இன்றைய தினம் உண்மையில சரியான கவலை, யாருக்கு சொல்லி அழு ரெண்டு பிள்ளை தெரியாம கிடக்கு.
சரியான கவலை போலாங்கடாக்க இருக்கு.
சரியா? அப்போ நாங்கள் இன்றைய தினம் வீடியோ அவ்வளோ காணும் போடக்கேனே.
ஆமாங்க.
பாட்டு படிக்க போறீங்க நீங்கள்?
ஒரு பாட்டு இல்லை இப்போ பாட போகிறோம், நீங்கள் பாடுங்க.
பாடி முடிச்சுட்டேன் அண்ணா.
சொன்னால் வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். தஸ்வின் வந்து இதில் விளையாடி கொண்டு வந்தவர் டக்குன்னு திடீர்னு பார்த்தா அதில் விழுந்து போனார்.
ம்
அப்படியே நெத்தியை கொண்டோம்ல பாருங்க.
காட்டுங்க சேச்சி, உங்க காட்டுங்க அம்மா. என்ன நடந்தா?
என்ன செய்தது?
விழுந்துட்டீங்க.
விழுந்தீங்களோ?
வா, விழுந்து போயிட்டாரு.
சரி, அவர் வந்து விழுந்து போனார். அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இதுன்ற கருத்துக்களை நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கொமெண்ட்ஸை நீங்கள் பண்ணுறீங்க கொஞ்சம் குறைவாக இருக்குது. தயவு செய்து உங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பா.